கண்ணன் வந்து உக்காந்தோன்னு அந்த கண்ணனை பார்க்கிறார்கள். நாங்கள் கூப்பிட்டோன்னு சிம்மாசனத்தில் வந்து உக்காந்துட்டியா? நாங்கள் உனக்காக போட்டு வச்ச சிம்மாசனம், எங்கள் மனசில் நாங்கள் சிம்மாசனம் போட்டிருக்கோமே, அந்த சிம்மாசனத்தில் வந்து உக்காந்துட்ட. அப்படி உட்கார்ந்த கண்ணனை அவனுடைய பாதத்திலே இருந்து பார்த்து பாடுகிறார்கள். அவ்வளவு அழகா கண்ணன் உட்கார்ந்துருக்கான். அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி. அந்த பாதத்தை பார்த்தார்கள். இந்த பாதமா? ஏதோ சின்ன குழந்தையோட பாதம் மாதிரி இருக்கே, பதினோரு வயசு பையன், பதினஞ்சு வயசு பையன், பாலகன் பாதம் மாதிரி இருக்கே. ஆனால் இந்த பாதம் எப்படி தெரியுமா? அன்னைக்கு சின்ன பையனா இதே மாதிரி தான். இந்த பாலகனை பார்த்தோன்னு அவர்களுக்கு அந்த பாலகன் நினைவுக்கு வந்தான். வாமனன்னு ஒரு சின்ன பையன், குள்ளமா வந்த சின்ன பையன் வாமனன். ஆனால் அந்த பாதம் என்னாச்சு தெரியுமா? அப்படியே வளர்ந்து மண்ணை அளந்து விண்ணை அளந்து அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி. கண்ணன் பார்த்துட்டே இருந்தான். அடுத்த வரி பாடினார்கள். சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி. இந்த பெண்களில் ஒருத்தி சொன்னா, நீ பாதத்தை பார்த்த, அந்த சின்ன பாதம்தான் மண்ணை அளந்தது விண்ணை அளந்தது. அந்த கையை பாரு, அந்த கையை பாரேன், கண்ணனோட கையை பாரேன், இதுதானே வெண்ண திருடின கை. ஆனால் இந்த கை என்ன கை தெரியுமா? ராமனா வந்தபோது இந்த கையில தான் பெரிய வில்ல பிடிச்சு பெரிய அம்பை எடுத்து அந்த இலங்கேஸ்வரன் விழும்படியாக வீரத்தை காட்டிய கரங்கள் சென்று அங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி. தென்னிலங்கையை அழித்தவனே உன்னுடைய வீரம் போற்றி, உலகத்தை அளந்தவனே உன்னுடைய திருவடிகள் போற்றி. கண்ணன் அப்படியே பார்த்துட்டு இருந்தவன் முகத்தை சுழிச்சான். ஏம்மா என்ன வா வான்னு சொன்னேன், தூங்கின்னு இருந்தவன் உங்களுக்காக எழுந்து வந்து உக்காந்தேன், நின் கோயில் நின்று இங்கனே போந்தருளின்னு கூப்பிட்டியேன்னு வந்து உக்காந்தேன். வந்து உக்காந்தா வாமன அவதாரத்தை போற்றி சொல்கிற, ராம அவதாரத்தை போற்றி சொல்கிற, கண்ணனை சொல்லணும்னு உனக்கு தோணலையா? அன்றி உலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, பொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி. கண்ணா உன்னை சொல்கிறோம் கண்ணா, நீ சின்ன குழந்தை. அந்த குழந்தைய அம்மா கொண்டு போய் அப்படி மாட்டு வண்டிக்கு அடியில் படுக்க வச்சா, தூங்கின குழந்தை. யசோதை தன்னுடைய தோழி பெண்களோடு யமுனை கரைக்கு பிக்னிக் போனான். கையில் குழந்தைய தூக்கின்னு போனான். போகும்போதெல்லாம் விளையாடின குழந்தை கரெக்டாக அங்கே போனோன்னு தூங்கி போச்சு.
தூங்குற குழந்தை கனக்கும். என்ன பண்ணுறதுன்னு பார்த்தா அதுக்குள்ளே ஒரு ஃப்ரெண்டு சொன்னால், யசோதை என்னத்துக்காக குழந்தைய கையிலேயே வச்சுட்டு இருக்க, கொண்டு போய் அங்கே படுக்க வச்சுட்டு வான்னா. எங்கே படுக்க வைக்கிறது? வண்டி ஒன்று நின்றுது, மாட்டு வண்டி. அந்த வண்டிக்கு கீழே நல்ல நிழல் இருந்தது. அந்த காலத்தில் அப்படி தானே பண்ணுவார்கள். வண்டியில் போயிட்டு மாட்டு வண்டி கட்டி கொண்டு போனால் வண்டியை அங்கேயே நிறுத்தி மாட்டை அவிழ்த்து விட்டுட்டு அந்த வண்டிக்கடியிலேயே படுத்து தூங்குவார்கள். இப்போ அந்த வண்டிக்கடியில் இந்த குழந்தைய கொண்டு போய் படுக்க வச்சா, குழந்தை தூங்குறதுன்னு அப்படி பார்த்துட்டு பார்த்துட்டு சரி தூங்கட்டும் எழுப்ப வேண்டான்னு இந்த பக்கம் போனான். அந்த குழந்தை அப்படி பார்த்துது, எங்கே தூங்குற மாதிரி பாசாங்கு பண்ணின குழந்தை. அம்மா அந்த பக்கம் போகிறாளான்னு பார்த்துது. அம்மா அந்த பக்கம் போனாலோ இல்லையோ, முழித்து கொண்டு கையை காலை உதச்சுது. சின்ன குழந்தை கையை காலை உதச்சுது. ஓஹோ, வண்டி சக்கரமாக இருக்கியா, எனக்கு தெரியாதுன்னு நினச்சியா, உன்னை சக்கரமாக வந்து நிற்கிறியா? ஒரு அசுரன் வந்திருந்தான், வண்டியினுடைய சக்கரமாக நின்றான் சகடாசுரன். இந்த குழந்தை அப்படி உதைக்கிற மாதிரி அந்த சக்கரத்தை உ உதச்சுது. கேட்ட சத்தத்தில் அத்தனை பேரும் அலறி அடித்து கொண்டு ஓடி வந்தார்கள். குழந்தை சிரிச்சுட்டு இருந்தது, வண்டி அப்படியே கீழே விழுந்திருந்தது. பொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி. கண்ணா, உன் காலால தானே, இந்த திருவடியால தானே, இது சின்ன திருவடி இல்லை, இந்த சின்ன திருவடியில தான் அந்த சகடத்தை உதைத்தாய். கை குழந்தையாக இருந்தபோது உதைத்தாயே, பொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி. கன்று குணிலாய் எறிந்தாய் கழல் போற்றி. ஒரு கண்ணுக்குட்டி வந்து நின்னுது. அது சாதாரண கண்ணுக்குட்டி இல்லை, ஒரு அசுரன் கண்ணுக்குட்டி வடிவத்தில் வந்தான். இந்த கண்ணன் எப்போ பாரு கண்ணுக்குட்டியை தடவி கொடுப்பான்னு தெரியும். இந்த இந்த அசுரனும் வந்தான், பக்கத்துலேயே நிற்போம், அப்படியே போய் முட்டி தள்ளலாம். இந்த பக்கம் இவன் வந்தான். இந்த கம்சன் இருக்கானே, சாதாரணமானவன் இல்லை. Plan A, plan B, plan C, plan டின்னு பிளான் இசட் வரைக்கும் வச்சுருக்கிறவன். கண்ணுக்குட்டி அனுப்பினான். ஒருவேளை இந்த கண்ணுக்குட்டி ஃபெயில் ஆச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு அங்கே ஒரு விளா மரத்தில் இவ்வளோ பெரிய விளாங்கொலை, விளாங்கொத்து, ஒரு அசுரன் விளாங்கொத்தா தொங்கினான். இன்னும் கொஞ்ச நாள் கழித்து இன்னொருத்தன் மருத மரமாக நிற்க போகிறான். இப்படி விதவிதமாக அசுரர்கள். கண்ணன் பக்கத்தில் அந்த கண்ணுக்குட்டி வந்தது. அந்த கண்ணுக்குட்டி அப்படி தடவி கொடுத்தான். அப்படி மெல்ல அந்த கண்ணுக்குட்டியை தூக்கினான். விளாங்கொத்து வேணும். அதுக்குள்ளே ஒரு ஃப்ரெண்டு சொன்னான், டேய் விளாம்பழம்டா வேணுண்டான்னா. விளாம்பழத்தை கீழே அடிக்கிறதுக்கு கல் வேணும். எதுக்கு கல் தேடுவானே, அதுதான் கண்ணுக்குட்டி இருக்கா இல்லையா. இந்த கண்ணுக்குட்டி அப்படி பிடிச்சான், இதையே கல்லாக தூக்கி அங்கே அடித்தான். விளாங்கொத்தும் கீழே விழுந்தது, கண்ணுக்குட்டியும் கீழே விழுந்தது. விளாம்பழமாக இருந்த அரக்கனும் அழிந்தான், கண்ணுக்குட்டியும் அழிந்தது. கன்று குணிலாய் எரிந்தாய் கடல் போற்றி. நிறுத்து நிறுத்து நிறுத்து.
காலால் உதைச்சேன் சகடாசுரனை, பொன்ற சகடம் உதைத்தாய் புகழ்னு சொல்லிட்ட. கடல்னு சொல்லியிருக்கணும், அங்கே காலை பாராட்டியிருக்கணும், அங்கே போய் ஏதோ புகழ் போற்றின்னு. இப்போ நான் கையால் தானே தூக்கி அடித்தேன், கண்ணுக்குட்டியை கையால் தானே தூக்கி அடித்தேன். கன்று குணிலாய் எரிந்தாய் கரம் போற்றின்னு தானே பாடியிருக்கணும். அது என்ன கன்று குணிலாய் எரிந்தாய் கடல் போற்றி? உனக்கு என்ன எது கை செய்யும் எது கால் செய்யும்னு தெரியலையா ஆண்டாள்? ஆண்டாள் சொன்னா, இல்லை, நீ சின்ன குழந்தையா இருந்தபோது உன்னோட புகழ் எப்போ தெரியுமா பரவ ஆரம்பிச்சது? சகடாசுரன் கீழே விழுந்த போது தான் ஊருக்கெல்லாம் உன்னுடைய புகழ் தெரிந்தது, அதனால புகழ் போற்றி. சரி, அது இருக்கட்டும் போட்டும் போ. இப்போ என்ன சொல்லியிருக்கணும்? கன்று குணிலாய் எரிந்தாய் கடல் போற்றின்னு சொன்னியே, கன்று குணிலாய் எரிந்தாய் கரம் போற்றின்னு மாத்திடு. மாற்ற முடியாது கண்ணா. ஏன் மாற்ற முடியாது? நீ அப்படி எரிஞ்ச எரியறச்சே நீ எப்படி எரிஞ்சேன்னு நாங்கள் உன் கையை பார்க்கல. ஏன்னா அது அவ்வளோ ஃபாஸ்ட்டாக மூவ் ஆச்சு. உன் கை அப்படி வேகமாக போய் அந்த கண்ணுக்குட்டியை தூக்கி போட்டுது. ஆனால் அந்த சமயத்தில் நீ எப்படி நின்ன தெரியுமா? அப்படி காலை திருப்பி கொண்டு ஒரு காலை இன்னொரு காலில் கிராஸ் பண்ணி நின்னியே, அந்த அழகு கோலத்தை நாங்கள் பாட வேண்டாமா? கன்று குணிலாய் எரிந்தாய் கடல் போற்றி. அனாயசமாக பண்ணும்போது தான் சில விஷயங்களை அந்த காலை அப்படி மடக்கி வச்சு பண்ணுவார்கள். நீங்கள் பாருங்களேன், ஒரு பவுலர் பவுல் பண்ணுறாருன்னு சொன்னால் அவர் கையை மாத்திரமாக பார்க்குறோம். அவர் எப்படி ஓடி வரார், அவர் எப்படி நிற்கிறார் பார்க்கிறார்களா இல்லையா? இவன் இப்படி தூக்கி போடுறான், அவனை பொறுத்த வரைக்கும் அதுவும் பவுலிங் தானே. கன்று குணிலாய் எரிந்தாய், அந்த கால் அப்படி மடங்கி நின்னுதே, அந்த கால் அழகை பார்த்தோம் கண்ணா. கன்று குணிலாய் எரிந்தாய் கடல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி. கிருஷ்ணா, எங்களுக்காக கோவர்தனத்தை அப்படி தூக்கி பிடிச்சியே, மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டித்து, எந்த மழை வந்தாலும் நாங்கள் கவலைப்பட மாட்டோம். ஏன் தெரியுமா? எங்களுக்காக கோவர்தனத்தை பிரி பிடிச்சி எங்களை காப்பாற்றக்கூடிய நீ இருக்கிறாய். அப்படி கோவர்தனத்தை தூக்கி பிடிச்சானாம். தூக்கி பிடிச்ச போது மற்றவர்கள்லாம் அப்பாடி மழையிலேருந்து தப்பிச்சோம் அப்படின்னு எல்லாம் வந்து ஒடுங்கி கொண்டார்கள். கண்ணன் எதை பார்த்துட்டு இருந்தான் தெரியுமா? கோவர்தனத்தை பார்க்கல. எல்லாரும் ஓடி வந்து ஒதுங்கி கொண்டார்களே அதையும் பார்க்கல. அப்படி தூக்கிட்டு அந்த விரலையே பார்த்தானாம். அவனுக்கு என்ன கவலைனா, முந்தின நாள் தான் யசோதை அவனுக்கு அந்த செம்பஞ்சு குழம்பு வச்சு கையில் விதவிதமாக டிசைன் போட்டிருந்தா. இப்போ இப்படி தூக்கி பிடிக்கும்போது இந்த மழைச்சாரெல்லாம் எங்கேயாவது பட்டு அதெல்லாம் அழிஞ்சு போச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக அது சரியா இருக்கான்னு அதை பார்த்தானாம். உன்னுடைய கையில் இருந்த செம்பஞ்சு குழம்பை பார்த்தாயே, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி. அம்மா ஆண்டாள், இதுக்கு மாத்திரம் குணம்னு சொல்றியே, என்ன அர்த்தம்?
கண்ணா, உன்னுடைய கையழகு, உன்னுடைய காலழகு அதெல்லாம் பெருசில்லை. எங்களை காப்பாற்றணுங்கிறதுக்காக மலையவே தூக்கினியே, அப்ப எப்பேற்பட்ட குணம் உன்னுடைய குணம், அந்த குணத்துக்கு நாங்கள் போற்றி சொல்கிறோம். குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, சென்றங்கு பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி. நாங்கள் உன்னை போற்றுவதற்காக நிற்கிறோம் என்றென்றும் சேவகமே. நாங்கள் என்ன கேட்குறோம் தெரியுமா உங்ககிட்ட? உனக்கு நாங்கள் கைங்கரியம் செய்ய வேண்டும்ங்கிறத கேட்குறோமே. என்றென்றும் சேவகமே ஏத்தி பறைகொள்வான் இன்றியாம் வந்தோம். என்னைக்கு உனக்கு கைங்கரியம் பண்ணணுங்கிற ஆசையில் நாங்கள் வந்து நிற்கிறோம்பா, அதுக்காக உன்னை போற்றுகிறோம். பெரியாழ்வார் பல்லாண்டு பாடினார். ஆண்டாள் நாச்சியார் தனியாக பல்லாண்டுன்னு பாடலை. அந்த கண்ணன் வந்து அப்படி உக்காந்த உடனே பார்த்தா. பெரியாழ்வார் ஏன் பல்லாண்டு பாடினார்? வான வீதியில் பெருமாள் காட்சி கொடுத்தார். பார்த்த உடனே பெரியாழ்வாருக்கு தோணித்து, அட இவ்வளவு அழகாக இருக்காரே, யாராவது திருஷ்டி போட்டுட்டா திருஷ்டி போட்டுட்டா என்ன பண்ணுறதுங்கிறதுக்காக காப்பு போட்டார். சேவடி செவ்வி திருக்காப்பு, பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா நின் சேவடி செவ்வி திருக்காப்புன்னு காப்பு போட்டார். இப்போ அதே மாதிரி இங்கே ஆண்டாள் நாச்சியார் அவருக்கு போற்றி சொல்லுகிறாள். கண்ணா, நீ வந்து இங்கே உட்கார்ந்த உடனே யாராவது உனக்கு திருஷ்டி போட்டுட்டா என்ன பண்ணுறது? அவ்வளவழகா நீ அந்த சிம்மாசனத்தில் உட்காந்துருக்கியே, உனக்கு நாங்கள் பல்லாண்டு பாடுகிறோம். உன்னுடைய வாமன அவதாரத்திற்கு பல்லாண்டு, உன்னுடைய ராம அவதாரத்திற்கு பல்லாண்டு, உன்னுடைய கிருஷ்ணாவதாரத்திற்கு பல்லாண்டு. அது மாத்திரமில்லை, நாங்கள் எப்போதும் உனக்கு கைங்கரிய பரர்களாக இருக்க வேண்டும், அதற்கும் சேர்த்து நாங்கள் பல்லாண்டு பாடுகிறோம் கிருஷ்ணா. என்றென்றும் நாங்கள் சேவகத்தை கேட்டே வந்திருக்கிறோம், வேறு ஒன்றும் வேண்டாம். என்றென்றும் சேவகமே ஏத்தி பறைகொள்வான் இன்று யாம் வந்தோம். உன்னுடைய கைங்கரியத்தை நாடி நாங்கள் வந்திருக்கிறோம், அதை நீ எங்களுக்கு அருள வேண்டும் கண்ணா, உனக்கு பல்லாண்டுன்னு சொல்லி அந்த கண்ணனை போற்றி சொல்லி பல்லாண்டு பாடி அந்த பெண்களெல்லாம் கண்ணனை சுற்றி நிற்கிறார்கள். கண்ணனுக்கு அவர்கள் மாத்திரம் பல்லாண்டு பாடினா போருமா? நாமும் கூட பல்லாண்டு பாடுகிறோம். பல்லாண்டு பாடினதுக்கப்புறம் கண்ணன் கொஞ்ச நேரம் அந்த பல்லாண்டிலேயே திளைத்திருக்கட்டும். அந்த பல்லாண்டை இன்றைக்கு பாடி கண்ணனுடைய அருளை எப்படி பெறுவது என்பதை நாளை தொடர்ந்து பார்க்கலாம் என்பதை நினைவுபடுத்தி இப்போதைக்கு நிறைவு செய்கிறேன். வணக்கம்.